என்ன வெறிச்சோடி கிடக்கு, யாரையுமே காணோம். சரி, நம்ம செத்தா உட்காருவோம், யாராவது வருவாவோ. நம்ம இங்கே வந்தது வள்ளிக்கு கூட தெரியாதே. நம்ம இடத்த மாற்றிட்டோம். அவள் மரத்தடியில் போய் தேடினாலும் தேடுவாளே. போன வேற தூக்கிட்டு வராமல் வந்துட்டோம். யார்கிட்டயா சொல்லி விட்டா வருவாளே. யார் வாராவளான்னு பார்ப்போம். அதான் ஒருத்தர் போறாரே. ஏ அண்ணாச்சி, ஏ அண்ணாச்சி, கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க.
என்னம்மா?
அண்ணாச்சி, உங்களுக்கு பிள்ளையார் கோயில் தெரு தானே? உங்களை நாங்கள் பார்த்துருக்கேன், அதான் கேட்கேன்.
ஆமாம்மா, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, இந்த ஒரு உதவி. ஐயோ, நான் யார்ட்டையும் அப்படி அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு உதவிலாம் கேட்க மாட்டேன் அண்ணாச்சி. இன்னைக்கு என்னாச்சு, உங்க கூட பிறந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு உதவி, இந்த ஒரு உதவியை செய்யுங்களேன் அண்ணாச்சி.
என்னம்மா செய்யணும் சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, இந்த நீங்கள் பிள்ளையார் கோயில் தெரு தானே, உங்கள் தெருவில் தான் அந்த நெடுமாடு மாதிரி வளர்ந்துருப்பா தெரியுமா, வள்ளி வள்ளின்னு ஒருத்தி. உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், அவள் எல்லாருக்குமே தெரியும். அவள் அவ்வளோ உயரமாக இருப்பா, பனை மரம் வணக்கா. பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க.
ஆமாம்மா, எனக்கு தெரியுமே, எங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்கா. என்ன விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நல்ல வேலை, நல்லா புரிஞ்சுக்கிட்டியே வேலை. சரி அண்ணாச்சி, நான் வந்து எப்போ ஒரு மரத்தில் உட்காந்து நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு நான் சரி கொஞ்சம் இடத்த மாற்றுவோமேன்னு இங்கே வந்து உட்காந்துட்டேன் அண்ணாச்சி. அவளுக்கு தெரியாது, அவள் தேடிட்டு கிடப்பாங்கன்னு போய். அதான் நீங்கள் அங்கே தெரியல, அவளை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அப்படி நீ வந்து அந்த ராணி அப்படிங்க கூப்பிடுதா, நீ உடனே அந்த இடத்துக்கு அந்த குளத்தங்கரைக்கு போவியா அப்படின்னு ஒரு எட்டு அவட்ட சொல்லியிருந்தேன். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா அங்கே போய் டக்குன்னு அப்படி சொல்லிட்டு வந்துருங்க அண்ணாச்சி. இந்த ஒரு உதவி கொஞ்சம் மறக்காமல் செய்யுங்களேன்.
ஏம்மா, இது முக்கியமான விஷயமாம்மா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி. நாங்கள் இங்கே உட்காந்து செத்த எனக்கு கொஞ்ச நேரம் கதை பேசிக்கிட்டு இருப்போம். வீட்டில் வேலை சொல்லியே பார்த்துக்கிட்டே தான் நினச்சி கிடக்கும். அதுங்க வந்து செத்த கதை பேசுவோம். அதை பூமாரி வருவா. நீங்கள் அவட்டெல்லாம் சொல்ல வேண்டாம், நீங்கள் இவாட்ட மட்டும் சொல்லுங்கள். அவட்டான அவள் வரும்போது அவளையும் கூப்பிட்டு வந்துருவா. நீங்கள் இவாட்ட மட்டும் எப்படியாவது சொல்லிருங்க அண்ணாச்சி. நாங்கள் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டை பார்த்து போவோம் அண்ணாச்சி. நீங்கள் மறக்கக்கூடாது, எப்படியாவது இந்த ஒரு உதவியை செஞ்சிருங்களேன்.
அடுத்த வீட்டு கதையெல்லாம் கூட்டம் போட்டு உட்காந்து பேசி ஒவ்வொரு குடும்பத்துல சண்டை எடுத்து விடுதாளுவோ. இதுக்கு எனக்கு ஒரு உதவி வேற செய்யுங்க. என்ன செய்ய, எல்லாம் நம்ம தலையெழுத்து. சரிம்மா, சொல்லுதேன் சொல்லுதேன்.
ஏக்கா அங்கே தான் இருக்கீங்களோ? இந்த குண்டனாச்சி சொன்ன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது, அதான் ஓடி வந்தேன்.
வள்ளி வந்துட்டியா? வா வா. அதான் இந்த எப்பவுமே அங்கனையே தானே வள்ளி இருக்கும். அதான் நீ குளத்தங்கரையில் கொஞ்சம் காத்தோட்டமாக அங்கே அந்த தண்ணி நல்லா போதா, இங்கே கொஞ்சம் உட்காருவோமே, குளிர்ந்தாப்புல இருக்கும்ல, வெக்கையா இருக்கு வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு. அதான் வந்து உட்காருவோமேன்னு வந்தேன். வா வா. நீ பூமாரி கமலிலாம் கூப்பிட்டியா?
ஏக்கா சொல்லிட்டு வந்திருக்கேன், வாரேன் இருக்காளுவோ. நான் முன்னக்குட்டி கொடுக்குடுன்னு ஓடி வந்துட்டேன்க்கா. ஏக்கா வேலையெல்லாம் இப்போ முடிச்சுட்டீங்களோ?
எங்கே வேலையை முடிக்கல வள்ளி. சோத்தை பொங்கி வச்சேன். ஏன்னா இதுக்குள்ள ரொம்ப வியர்த்துக்கிட்டு எரிச்சலாக இருந்தது. பார்த்தேன் கொஞ்சம் காத்தோட்டமாக வெளியில் வருவோன்ட்டு நான் வாட்டு வந்துட்டேன். பாத்திரம்லாம் கிடக்கு. இந்த பிள்ளை கடவுள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் வரதுக்குள்ளே எல்லாம் கழுவி வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன செய்தாலோ தெரியல.
ஏக்கா இனியா ரொம்ப மார்க் குறைஞ்சிட்டான்னு பள்ளிக்கூடத்தில் அவ டீச்சர் ரொம்ப ஏசனாவலாம்லா, இந்த ராமு பையன் வந்து சொல்லிட்டு கிடந்தான். அப்படியாக்கா?
ஆமா வள்ளி, அதை ஏன் கேட்க, இந்த பிள்ளை கடவை படிக்கவே மாட்டேங்குவ. என்னதான் செய்யனே எனக்கு தெரியல. இதுகளை எப்படி நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போறேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது வள்ளி.
ஏக்கா கவலையை தூர விடுங்கக்கா, என்கிட்ட டியூஷன் அனுப்புங்கக்கா. நான் சூப்பராக படிக்க வச்சு பாருங்க. அடுத்த மாதம் உன் மார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டுருவியே, அப்படி எடுக்க வைக்கேங்க்கா.
ஏன் வள்ளி என்ன சொல்லுத? நீ டியூஷன் எடுப்பியா? உனக்கு சொல்லிக் கொடுக்க தெரியுமா?
ஏக்கா படிப்பு குறைய பிடிச்சிருக்கேன்னு நினச்சிட்டு நீங்கள் யோசிக்கீங்களோ? ஏக்கா சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு அறிவு ரொம்பக்கா. எங்கள் பக்கத்தில் உள்ளவெல்லாம் சொல்லுவாங்க, இந்த பிள்ளைக்கு இருக்க அறிவு மாதிரி யாருக்கும் நான் பார்த்ததில்லை பார்த்ததில்லைன்னு என்னை எப்படி பாராட்டுவாவோ தெரியுமா? நீங்கள் ஒன்றும் யோசனைலாம் பண்ண வேண்டாம், டியூஷன் அனுப்புங்க. ஒரு மாசத்துல பாருங்க, நான் மார்க் எடுக்க வைக்கிறத பார்த்துட்டு மூக்கு மேலே விரல வச்சிருவியே நீங்கள்.
அப்படியா வள்ளி? நான் அப்ப இன்னைக்கு அனுப்பி விட்டுறேன். என்ன இந்த பிள்ளைக்காட வீட்டில் கிடந்தது நான் சரிப்பட்டு வராது. ரெண்டையும் மிதி மிதி மிதிச்சு ஓட்ட கொண்டாந்து தள்ளி விட்டுறேன். நீ எனக்கு என்ன செய்வியே தெரியாது, அவ்வளோ அடி வெளுத்துரு. ஆனால் அதுக்கு மார்க் ரெண்டு பேருமே நல்லா எடுக்கணும். அதுக்கு நீ தான் பொறுப்பு பார்த்துக்கோ.
பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா? இனிமே கவலைப்படாதேக்கா, அந்த பிள்ளைகளை பற்றி என்னமோ மறந்துருங்கக்கா.
என்ன வள்ளி ஒருத்தரையும் காணும்? நம்ம மட்டும் எவ்வளோ நேரம் தான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க? இந்த மனுஷன் வேறு வெளியே போயிருந்தாரு. இவர் வரதுக்குள்ளே வீட்டை பார்த்து போகணும். நான் அதுக்கு வேற வந்து காட்டு கத்தெல்லாம் கத்திட்டு கிடப்பாரு. சரி வள்ளி, இப்போ கிளம்புவோமா? சாயங்காலம் வேணா வருவோமே, சரியா?
இந்த பூமாரி கமல்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தாங்க வந்தேன். ரெண்டு லூசையும் ஆளையே காணும் பாருங்க. சரி கிடக்கட்டும் அழுவோ, நம்ம சாயங்காலம் வேணா பார்ப்போம். ஏக்கா நீங்கள் பிற டியூஷனை மறந்துடாதீங்க, யாவமா கொண்டு வந்து விட்டுருங்கக்கா.
என்ன வள்ளி எப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன்? நீ எதை மறந்தாலும் இதை மறப்பனா? கண்டிப்பாக கொண்டு வந்து விட்டுருவேன்.
ஏப்ல நீ எவ்வளோ நேரம் தான் செல்லு பார்க்கல, எனக்கு கொஞ்ச நேரம் தாப்ல.
ஏ பாங்கிட்டு வேற வேலை இல்லை. நான் அதெல்லாம் தர முடியாதுப்பா. அம்மா நீ யானம்லாம் கழுவ சொன்னால போய் காலை உப்பாப்பா.
ஆமாம், கழுவா கழுவா வாயை பழந்துக்கிட்டு இரு. இவ மட்டும் செல்லு பார்ப்பாளாம், நான் போய் ஒழுக்கு பாத்திரம்லாம் கழுவணுமா. பாரு இப்போ அம்மா வரட்டும், நீ சொல்லி கொடுக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு.
எவ்வளோ எவ்வளோ நம்ம டான்ஸ் ஆடுவோமா? அம்மா இல்லை இல்லை அவள நம்ம ரெண்டு பேரும் இந்த பாட்டுக்கு ஆடுவோமா? காசு மேலே காசு கீழே அந்த பாட்டுக்கு ஆடுவோமாப்ல ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமாம், அது ஒன்று தான் இப்போ குறையா கிடக்கு. செல்லை மட்டும் தரமாட்டாளாம், இவ கூட டான்ஸ் ஆடணுமா டான்ஸு. போடி நாயே.
ஏட்டி என்ன செஞ்சிட்டு இருக்கே ரெண்டு பேரும்? யானை என்ன கழுவுனீங்களா? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சீங்களா?
ஆமாம், முடிச்சு வச்சிருக்கா உனக்கு. அவள் செல்லை பார்த்துட்டு கிடக்கா, நான் மட்டும் என்னத்து கழுவணுமோ? அவள் மட்டும் கழுவ மாட்டுக்கா.
என்னடி சொல்லுவியே? ஒரு வேலையும் பார்க்கலையா இன்னும்? பாருங்க இப்போ இந்த மத்தியானம் வந்து தட்டை தூக்கிட்டு வருவீங்களா, அப்போ இருக்கு விளக்குமாறு பிஞ்சிரும் பார்த்துக்கோ. இந்த மிளா செல்லை பார்த்துட்டு கிடக்கு. அது செல்லை பார்க்கறது இந்த மிளாவை அந்த மிளா பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ இருக்குட்டி உங்க ரெண்டு பேத்துக்கும் பாரு.
ஏட்டி என்ன பாத்திரத்தெல்லாம் போட்டு இப்படி உடைக்கா? ஏட்டி இன்னைக்கு நம்மளை வெளுத்துருவான்னு நினைக்கேன். உனக்கு பயமே இல்லையாட்டி? தைரியமாக நின்று செல்ல பார்த்துட்டு கிடக்க.
ஒரு வேலையும் பார்க்காம இப்படி போட்டுக்கு எவ்வளோ திமிரு இதுகளுக்கு. ஏட்டி உங்களுக்கெல்லாம் பாருங்க டி, இன்னைக்கு என்கிட்ட தானே நீ வருவிய, மத்தியானம் வாங்க திங்கிறதுக்கு வருவீங்களா, தோட்டையை பிடிச்சி நவட்டி எடுத்துருது. நீ வீட்டில் கிடக்க அன்னைக்காவது ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கியே.
அம்மா நல்ல கோத்தலெல்லாம் கிடக்கா. ஏ பிசாசு பல்ல பல்ல காமிச்சிட்டு கிடக்க. அவ நல்ல கோவத்தில் இருக்கா. இன்னைக்கு பாரு ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு நல்லா கிடைக்க போகுது.
கண்ணுங்களா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிய?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் இருக்கோம். அம்மா கிச்சனில் வேலை பார்த்துட்டு கிடக்கா. அவளுக்கு டென்ஷனாக இருக்குன்னு நான் தான் சொன்னேன், ஒரு பாட்டு பாடுமா, பாட்டு படிச்சுட்டே வேலையை பாரு, உனக்கு நல்ல வேலை ஓடுன்னு சொன்னேன். சரின்னு அவள் கிச்சனில் பாட்டு படிச்சுட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. நீங்களும் போய் ஒரு பாட்டை எடுத்து விடுங்கப்பா.
மக்களே என்ன சொல்லுதம்மா, அம்மா பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காளா? சரி இரு, நானும் போய் ஒரு பாட்டை எடுத்து விட்டுருவேன். இந்த வந்துட்டேன் ராணி.
அப்படியே ஐயோ பாவம், அப்பாவுக்கு அடி வாங்க வைக்கிறதுக்கு ஐடியா ஐயோ பாவம் தான் நம்மள அப்பா.
ஏப்ல நம்ம மேலே இருந்த கோவத்தை பூரா இப்போ அப்பா மேலே காமிச்சிருவா. அப்புறம் நம்மளை அடிக்க மாட்டாப்ல. அதுக்கு தான் அப்படி பண்ணேன். எப்படி என் ஐடியா?
நல்லா தான் இருக்கு. ஆனால் ஐயோ பாவம் அப்பா என்ன நிலமையில வரப்போறாரோ தெரியல.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
மண்ணாங்கட்டி
எம்மா எம்மா வலிக்கு ராணி.
போயிரும் தூர பேர். நானே இங்கே டென்ஷனில் கிடக்க வந்து பாட்டு ஒன்று தான் இப்போ உமக்கு கேடு. போகிறோம் பேசாம.
ஏப்பா என்ன இப்படி வந்திருக்கீங்க?
உங்க அம்மா கோவத்துல இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதாம்மா. ஏம்மா இப்படி பண்ண நீ?
ஐயோ பாவம் சொன்னோம்ல கேட்டியா?
ஏப்பா அம்மா கோவமெல்லாம் குறைஞ்சிட்டா?
இதுக்கு மேல கோவப்படுறதுக்கு என்னம்மா இருக்கு? எல்லா கோவத்தையும் தான் மொத்தமா என் மேல வச்சு தீர்த்துட்டால.
எவ்வளோ நான் சொன்னோம்ல அம்மா என்னமோ நம்மகிட்ட இப்போ கோவப்பட மாட்டான்.
போப்ல நீ பண்ணது. ஐயோ பாவம். எப்போ வந்து இப்படி உட்காருங்கப்பா.
இல்லம்மா, நான் பெட்ரூம்ல போய் செத்து படுத்துக்கிட்டதம்மா, உட்கார கூட முடியலம்மா. நான் போய் படுக்கேம்மா. எம்மா என்ன அடி அடிச்சிட்டா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.